தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அற்புதமானவர்களே, என்ன அற்புதமான சிந்தனை பாருங்க. திரு புரட்சித் தலைவர் MGR அவர்களும் திரு வாலிசார் அவர்களும் இவங்களுடைய கூட்டில் வந்த பாடல்களெல்லாம் வேதம்தான். ஏன் இந்த பதிவில் நான் இன்னைக்கு வந்து இந்த வாழ்க்கை திறவுகோல் நேற்று தான் ஒரு பதிவு விட்டேன். ஏன் மறுபடியும் இந்த வாழ்க்கை திறவுகோலே விடணும்னு தோணுச்சுன்னா, நேற்று நடந்த இந்த சம்பவங்கள், நம்ம நாட்டில் நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்க்குற போது இதுதான் அத்தியாவசியம்னு எனக்கு தோணுது. அரசியலை விட இங்கே உலகத்தில் இருக்கிற எல்லா நிகழ்வுகளை விட அந்த சமூகம் இப்படி பாழ்பட்டு கிடக்குதேங்கிற ஒரு அங்கலாய்ப்பில் தான் நான் இதை கொண்டாடுறேன். அந்த வகையில் பாருங்கள், தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வேறு வழி கிடையாது, வருந்தி ஆகணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? தவறுக்கு மேலே தவறு பண்ணி, தப்பு தப்புங்க மேலே தப்பு பண்ணி ஒரு ஒப்பு இல்லாத இந்த வாழ்க்கையை நாம் வந்து பாழடிச்சிட்டோம். பாருங்கள், அம்மாவை மதிக்கிறது இல்லை, அப்பாவோட சொல் பேச்சு கேட்கறது இல்லை. நாம் என்ன பண்ணுறோம்? பேரை எங்கே வாங்குறது? அப்புறமா தானே ஊரை வாங்க முடியும். நம்ம எங்கே வாங்குறோம் பேரை? பாருங்கள், திரு MGR அவர்களுடைய படங்களில் ஏன் நாம் அவருடைய ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் சிறார்களெல்லாம் ஒரு பண்பாளர்களாக எப்படி பின்னா பின்னால் வந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் திரு MGR உடைய அந்த பாடல்கள் தான் வேதங்களாக கருதப்பட்டது. அதுதான் வழி நடத்துனது எங்களையெல்லாம். பாருங்கள், இன்னைக்கு பாருங்கள், ஆதிசங்கரர் சொல்லுவார், திருடர்களை வந்து வெளியே தேடாதீங்க, உங்கள் உள்ளவே தேடுங்கன்னுவார். அவர் அழகாக சொல்லுவார், ஒரு ஞானம்ங்கிற ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ஒப்புயவற்ற மாணிக்கம் உனக்குள்ளவே இருக்குது, நீ என்ன பண்ணுற? இதெல்லாம் எவங்கிட்ட தெரியுமா? இப்போது இந்த திருடன், இந்த திருடர்கள்லாம் நீ வெளியே தேட சொல்கிறாரு பாருங்க, அந்த திருடர்கள்லாம் உள்ளவே இருக்கிறாங்க, அந்த கொள்ளைக்காரங்களாம் உள்ளவே இருக்கிறாங்க. ஞானமும் உள்ளே தான் இருக்குது. அந்த ஞானத்தை திருடி வைத்து கொண்டிருக்கிற கொள்ளைக்காரர்களும் உள்ளே தான் இருக்கிறாங்க. அவங்க யார் தெரியுமா? கோபம், பேராசை. முதல்ல பேராசை, அதனால் வருகிற காமம், அந்த காமம் தடைப்படு போ படும்போது ஏற்படுகின்ற கோபம். இந்த இந்த கொள்ளைக்காரர்களெல்லாம் உள்ளவே இருக்கிறாங்க. அந்த உள்ள அந்த உள்ள இருக்கிற அந்த கொள்ளைக்காரர்கள் தான் அந்த ஞானத்தை மூடி வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து நீ அதை ரிலீஸ் பண்ணணும். அதனால் திருடனை வெளியே தேடாத, விழிப்போட இரு, உள்ளவே அவளை வந்து அவளை தேடு அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்லுவார். அந்த வகையில் இன்றைக்கி நாட்டில் நடக்கிற குற்றங்களை பார்க்குற போது நான் சொல்லுவேன் அடிக்கடி, செய்தி பத்திரிகையே கிடையாது, இதெல்லாம் குற்றப்பத்திரிகை, தினமும் வரதெல்லாம் குற்றப்பத்திரிகை தான் வருது. அந்த வகையில் பாருங்கள், இந்த வாழ்க்கை திறவுகோள் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பகுதியில் நான் சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நேற்று பாருங்கள், பாளையங்கோட்டையில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ரோஸ் மேரின்னு சொல்லி ஒரு தனியார் பள்ளி. அந்த பள்ளிக்கூடத்தில் எட்டாம் கிளாஸ் படிக்கிற ரெண்டு பிள்ளைங்க பாருங்கள், ரெண்டும் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு சாதாரண பென்சிலில் சண்டை வந்ததான், உன்னுதா இல்லை என்னதான்னு சொல்லி. அந்த சண்டை இப்போ அப்படியே பெருசாகி பெருசாகி என்னாச்சுன்னா, சென்ற ஒரு மாதத்துக்குள்ளே நடந்த கதை அது. ஆனால் நேற்று தான் அதனுடைய விலை வந்தது. பாருங்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டை போட்ட உடனே பெரிய இஷ்யூவாக இருக்குது. வாத்தியார் என்ன பண்ணியிருக்காங்க, டீச்சரு அவங்க தனித்தனியாக உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு வாரம் போலீஸே கூட என்ன சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லா பாடப்புத்தக பைகளெல்லாம் சோதனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் சோதனையும் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விட்டுருக்குறாங்க, எங்கே அது இனிமேலாம் வரப்போகுதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா நேற்று இந்த ரெண்டு பேரும் தகராறு வந்து பாருங்கள். அதில் ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், எட்டாம் கிளாஸுக்கு படிக்கிற பையன் பக்கத்தில் அவங்களோட சண்டை போட்டான் பாருங்க. அந்த பையனை நேற்று என்ன பண்ணிக்கிறான், பாடப்புத்தகம் கொண்டு வர பையிலேயே அரிவாயில் கொண்டாந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருக்கான். வெட்டின உடனே தடுக்க வந்த பேராது அந்த டீச்சர் இருக்காங்க பாருங்கள், ஆசிரியை அம்மா, அவங்க தடுக்க வந்திருக்காங்க, அவங்களுக்கும் வெட்டு. பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அந்த பையனையும் அந்த வெட்டுப்பட்ட பையனையும் அந்த ஆசிரியையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே பாருங்கள், வெட்டா வெட்டினா பாருங்க அந்த பையன். வெட்டினவன் இவ்வளோ தைரியமாக அறிவாளோட கொண்டு போய் நடந்தே கொண்டு போய் நடந்தே போய் அந்த பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் சரணடைகிறான் அவன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பதிமூணு வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன். நாம் எங்கே நிலையில் இருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கும் பாருங்க. ஒரு அறிவை தேட வேண்டிய அறிவை கொடுக்குற புத்தகத்தை வைக்கிற பையில அறிவால வச்சிருக்கிறான். நம்ம பார்க்குறோம், நிறைய இது மாதிரி நடந்தது. இங்கே கூட சென்னையில் ஒரு ஒன்பதாவது வகுப்பு மாணவன் ஆசிரியை குத்தி கொன்ற நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. தேனியில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஆசிரியர்களெல்லாம் புறக்கணிக்கிறாங்க, வகுப்புக்கு நாங்கள் போக மாட்டோம்னு. இங்கே பசங்கள்லாம் எங்களை மிரட்டுறாங்க. ஒரு ஹைஸ்கூல் அரசாங்க பள்ளியில் எங்கள் பசங்கள்லாம் மிரட்டுறாங்க, நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி வெளியே நிற்கிறாங்க. எல்லாம் ஒரு ஒரு மறியல் பண்ணுறாங்க ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து. அவ்வளவு கேவலமான ஒரு சமூகத்தில் இன்றைக்கி நம்ம மண்டி கிடக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிற அரசாங்கம் பாருங்கள், பீத்திக்கிறாங்க, இதுதான் இந்தியாவிலேயே முதன்மையான ஒரு மாநிலம். பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்துக்கு நீதிபதி நியமிக்கிறோம், நீட்டுக்காகவே சட்டம் போடுறோம், கேஸ் போடுறோம், அதுக்கு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறோம், இதுக்கு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறோம், அதை கொண்டு வரோம், இதை கொண்டு வர்றோம், பின்னால் வரப்போகிற ஒரு தொகுதி சீரமைப்புக்கு எல்லா கட்சிகளும் கூடு. பார்த்தீங்கன்னா நாறுது, இங்கே நாறுது, ஒரு அடிப்படை கட்டமைப்பே நாறுது.
கொஞ்சம் கூட ஒரு நாணம் இல்லை, கொஞ்சம் கூட மானம் இல்லை, கொஞ்சம் கூட அதை பற்றி விழிப்புணர்ச்சி இல்லை. ஆனால் என்ன இயங்குது அரசாங்கம்? பார்த்தீங்கன்னா இதைத்தான் நான் சொல்கிறேன், அண்ட புழுகும் ஆகாச புழுகும் எத்தனை நாள் உங்களை காப்பாற்றிடும். திரு MGR பாடல ஒரு பாட்டு வரும், ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே, ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. பாருங்க, நீங்க நினைக்கிறீங்க என்ன ஆயிரம் காலம் வாழ்ந்துட்டு போறீங்களா, இல்லை நீங்க இன்னும் ஒரு இன்னும் பத்து வருஷம் நீங்கள் நீங்களே இருந்து போறீங்க ஆட்சியில்? கொஞ்சமாவது ஈரம் வேணாவா, கருணை வேணாவா, நீதி வேணாவா, தர்மம் வேணாவா? இல்லையா உங்ககிட்ட? என்னையா எப்படியா இது எப்படியா கொண்டு வர போறீங்க, என்னையா செய்ய போறீங்க? இன்னும் இந்த ஒரு வருஷம் இருக்க போறீங்க, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அழிச்சிட்டே போயிடுங்க போலக்குது நீங்க. என்னையா வயிறு எரியுது, படிக்க முடியல. ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் அறிவாளை கொண்டாந்து அடிக்கிறான்னா, வெடி வெட்டுறான்னா அவனுக்குள்ள எவ்வளோ உள்ளுக்குள்ள என்ன வேதனை இருக்கும் அவனுக்கு உள்ளுக்குள்ள. அவன் அவன் அதுக்கு யார் காரணம்? யார் காரணம் இதுக்கு? இந்த சமூகம் காரணம், நாம காரணம், நம்ம குடும்ப காரணம், அரசாங்கம் அதை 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 ஏற்றுக்கணும். அதை விட்டுப்புட்டு இல்லாத ஊருக்கு போயிட்டு நிறைய வழி கேட்டுக்கிட்டு என்னென்னமோ நடக்குது நாட்டில், என்னென்னமோ நடக்குது இந்த அரசாங்கம். அந்த வகையில் பாருங்கள், அப்படிப்பட்ட அந்த பையன் சரண் அடைந்தது மட்டும் இல்லைங்க, பெற்றோரெல்லாம் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் வெளியே வந்து எங்கள் பிள்ளைங்களை விடுங்க விடுங்கன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாகி அது குறித்து அவ்வளோதான் செய்தி முடிஞ்சு போச்சு. அது இனிமேல் நம்ம என்ன விட்டுருவோம், அது அது அதுக்கு அடுத்து வேறு வேறு செய்திகள்லாம் வந்துடும். அதை பாருங்கள். அதே மாதிரி முந்தா நாள் அங்கே விடுங்க நெல்லையில், முந்தா நாள் சென்னை அண்ணா சாலையில் அண்ணா சிலைக்கு கீழங்க பட்ட பகலில் ஒரு வக்கீல் தன் நண்பரோட மோட்டார் சைக்கிளில் போகிறாரு. திடீர்னு ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு ஒரு கும்பல் வந்து என்ன பண்ணுது, தாக்குது. யார? அந்த வக்கீலை தாக்கி கையில் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பறிச்சுன்னு போயிடுது. அதுக்கப்புறம் போலீஸில் போய் புகார் பண்ணுறாங்க. போலீஸ் சர்ச் பண்ணுது, யார் என்னன்னு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த அஞ்சு பேரில் வந்தால பேரில் ஒரு சிறுவன் மட்டும் மாத்துறான் மாட்டுறான். பதினேழு வயசு பையங்க, பதினேழு வயசு பையன். பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க குற்றத்தில், அங்கங்கே செயின் பறிப்பு நடக்குது, அங்கங்கே மோட்டார் சைக்கிள் திருடுறாங்க, அங்கங்கே பாலியல் குற்றம் நடக்குது, அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, என்ன பா பாலியல் புகார் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, பத்து நிகழ்வு நடந்ததுன்னா ஒரு பத்து பேர் மாட்டுறாங்க வச்சுக்கோங்க. அந்த பத்து பேர் மாட்டினாங்கன்னா அதில் ரெண்டு பேர் பள்ளிக்கூடம் கல்லூரி படிக்கிற சிறுவர்களாம். ஒரு விகிதாச்சாரம் சொல்லுது. நமக்கு அசிங்கமாக இல்லை? இந்த சமூகத்தில் இப்படி வாழுங்கிற ஒரு சமூகத்தில் நம்ம பிள்ளைகளை நம்ம இப்படி இது பண்ணியிருக்கிறோமே, என்னங்க போதை கலாச்சாரம்ன்றாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, போதை கலாச்சாரம் சாதாரணமாக சொல்லிடுறாங்க. ஒரு கூலி படையிலேயே ஒரு படிக்கிற பசங்களும் கல்லூரி பசங்களும் போதுங்க. என்னங்க நாடு இது, என்னங்க சமூகம் இது, என்னங்க நம்ம வாழ்வியல் முறையை வச்சிருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம நிதின் கட்கரி சொல்கிறாரு, சென்ட்ரல் மினிஸ்டர், இன்னும் இரண்டு வருடத்தில் அமெரிக்காவை போல, ஏன் அமெரிக்காவையே விட மிகச்சிறந்த சாலைகள் நம்ம இந்திய நாட்டில் இருக்குன்றாரு.
ஐயா, நீங்கள் சாலை அமைக்கிறீங்களோ இல்லையோ, இங்கே மனுஷன் அமெரிக்கா விட மோசமாக போக போகிறான்னு ரெண்டு வருஷத்தில் பாருங்கள். ஏன்னா நடக்கிற நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது இறைமைன்னு ஒன்று இருக்குதா இல்லையானே தெரியல, அந்த ஆட்சி நடக்குதா இல்லையானே தெரியலங்க. ஏன்னா ஒரு ஒரு பார்த்தா நேற்று ஹைகோர்ட் கண்டனம் சொல்கிறாங்க, ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. யாருக்கு? வக்கீல்களெல்லாம் தனது கட்சிக்காரர்களுக்காக, நல்லா சொல்கிறாங்க சொல்கிறா பாருங்க, தனது கட்சிக்காரர்களுக்காக அந்த வக்கீல்கள்லாம் ஒரு கூலிப்படையை போல் செயல்படுகிறார்கள். கூலிப்படையுமா செயல்படுறாங்க. சொத்துக்களெல்லாம் அபகரிக்கிறதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே இயங்குது. அந்த செய்திகள்லாம் படிங்க படிங்க. நீதியா இது? இது நீதியா தர்மமா இது? இந்த நாடுக்கு தீ நீதி இருக்குது அந்த நாட்டில்? அப்போ என்ன, மனிதனுடைய மொத்தமான சிந்தனைகளே மாறி போச்சுங்க. ஒரு ஒழுங்கு நிலை மாறி போச்சு, ஒரு உணவு கண்ணியும் மாறி போச்சு, நமக்கு என்ன ஒரு ஒரு தார்மீகமான கடமை இருக்கிறதுங்கிறத மாறி போச்சு. ஏன்னா படிக்க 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 எங்கே வேதனை வருதுன்னா, நாம் கெட்டவங்களை பார்த்தும் திருந்த மாட்டேன்றோம், நல்லவங்களை பார்த்தும் உணர மாட்டேன்றோம். நம்ம எங்கே இந்த வாழ்க்கை வாழ்க்கையோட ஆதாரம் எங்கே போகுது பா தெரியல. பார்த்தீங்கன்னா நேற்று அவன் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு விசாகப்பட்டினத்தில் பக்கத்து விசாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த ஊரில் ஞானேஸ்வரன் ஒருத்தன். அந்த ஞானேஸ்வரனுக்கு இருபத்தேழு வயசு. அவன் மனைவி பேர் அனுஷா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாவம் அந்த அனுஷான்ற அந்த குழந்தை பாருங்க, வீட்டுக்கு தெரியாமலே அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ, இதெல்லாம் உணரணும் நாம. வீட்டுக்கு தெரியாமே வாழ்ந்துருக்கிறாங்க. யாருக்கு? அந்த ஞானேஸ்வரனுடைய வீட்டுக்கு தெரியாமலே, அந்த பையனோட வீட்டுக்கு தெரியாமலே இந்த ரெண்டு வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. நிறைமாத கர்ப்பிணி. இந்த திங்க வர திங்கக்கிழமையே என்னமோ குழந்தை பிறக்கணுமானா அந்த அந்த அனுஷாவுக்கு. இந்த பையன் பாருங்க, ரெண்டு வருஷம் வீடு தெரியாமல் இருந்தான் பாருங்க. வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு வேற பொண்ணை பார்த்துருக்குறாங்க. இந்த பொண்ணை பார்த்த விஷயம் என்ன பண்ணியிருக்கான் அந்த ஞானேஸ்வரன் தன்னுடைய காதல் மனைவிக்கு சொல்லாமலேயே ஒரு நாடகம் ஆடியிருக்கான். எனக்கு புற்றுநோய் இருக்குது, அதனால் நான் வந்து இனிமேல் உங்க கூட வாழ முடியாது, அதனால் நீ என்ன பண்ணுற, வேற கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி சொல்லும் போது அந்த அனுஷா சொல்லுதான், இல்லைங்க நான் செத்தாலும் சாவேனே தவிர இனிமேல் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன், நீங்கள் தாங்க எனக்கு புருஷன், விடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட நிறை மாத கர்ப்பிணி குழந்தை பிறக்கிற சமயத்தில் அந்த புறம்போ என்ன என்ன சொல்கிறது நான், அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. நிறை மாத கர்ப்பிணியாக தன்னோட மனைவியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கிறான். சேர்த்துட்டு கடைசி குழந்தை பிறக்கிற சமயம் எப்படி மனசு வந்ததுன்னு தெரியலங்க. சொல்கிறது கூட எனக்கு மனசு வரலைங்க. அவன் பண்ணியிருக்கான் பாருங்க அந்த காரியம். ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய மனைவி இருக்கிற போது இரவு நேரத்தில் தலையணை போட்டு முகத்தில் அழுத்திட்டு கர்ப்பிணி மனைவியே சேர்த்தே கொன்னுட்டான். படுபாவி சேர்த்தே கொன்னுட்டான். ஏன்னா அதுக்கப்புறம் மயக்கம் வந்துச்சு, என் மனைவி மயக்கம் வந்துடுச்சு, இதுவாக இருக்குன்னு சொல்லி அவனே ஒரு நாடகம் ஆடி கடைசியில் எல்லாம் பார்த்து பார்த்தா அவனை போய் அவனை வந்து விசாரணை பண்ணால் அவன் தான் ஒத்துக்கிறான் இந்த மாதிரி விஷயத்தை சொல்ல சொல்லி பாருங்க. நடக்குமா இந்த நாடு? தாங்குமா இந்த இந்த அதர்மம் தாங்குமா இந்த நாடு? மியான்மரில் வர்ற த தாய்லாந்தில் வர்ற பூகம்பமெல்லாம் இங்கே வரக்கூடாது, வராமல் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. அதே இதே பாருங்க, இதே ஆந்திராவில் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் படிச்சிருப்பீங்க, எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியும் தெரியல. ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தோ திருப்பதிக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஊர், வளையல் விற்கிற ஒரு அம்மா, ஒரு மூதாட்டி, அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும். பாருங்க எவ்வளோ தவறுகள் நடந்திருக்கு பாருங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, திருப்பதியில் தன்னுடைய உறவுக்கார ஒரு பையனுக்கு ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அந்த உறவுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க, அக்கா நீ வந்து ஒரு ரெண்டு லட்சம் எனக்கு சேர்த்து எடுத்து வந்துரு, இந்த பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறான்னு சொன்ன உடனே திருப்பதிக்கு பக்கத்துக்கார அந்த அம்மா திருப்பதிக்கு வராங்க. திருப்பதிக்கு வந்து ஒரு ஆட்டோவில் ஏறுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு. இருபது ரூபாய் அந்த திருப்பதியினுடைய அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு. அந்த இருபது ரூபாயை இவ கொடுக்கறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆட்டோக்காரங்கிட்ட அவன் சொல்கிறது பாஞ்சு ரூபா கே அந்த ஆட்டோவுக்கு ஃபேரு, இந்த மாதிரி இருபது ரூபா கொடுக்குறாங்க. அந்த சம்மந்தப்பட்ட இடம் வருது. வர்றதுக்கு முன்னால் என்ன பண்ணுறாங்க, அந்த இருபது ரூபா கொடுத்தாங்க பாருங்கள். கொடுத்த உடனே அஞ்சு ரூபா மிச்சம் கொடுக்கணும். கொடுத்த உடனே அவர் சொல்கிறாப்புல ஆட்டோக்காரரு, இல்லை அஞ்சு ரூபாய் இல்லைம்மா சில்லற, நீங்கள் இறங்கிங்க அப்படின்றாப்புல. இல்லை இல்லை நீ அஞ்சு ரூபா கொடுத்தா தான் நான் இறங்குவேன் அப்படின்னு அந்த அம்மா பிடிவாதம் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு இல்லை சில்லறை இல்லைன்றாங்க. பிரச்சனை வருது. உடனே அந்த ஆட்டோக்காரர் கோவம் வருது. அப்படியே ஆட்டோவை கொண்டு போனார், ஒரு இடத்துல கொண்டு போனார், மூதாட்டியை கொண்டுட்டார். அந்த அஞ்சு ரூபா பிரச்சனையை கொடுக்க மனசு வரல. ஒரு வளையல் விற்கிறவங்களாம் அந்த அம்மா பாருங்க, அந்த அஞ்சு ரூபா கொடுக்க மனசு வரல. பெரிய விவாதமாகி பெரிய விதண்டாவாதமாகி அது சண்டையாகி கடைசியில் பார்த்தா அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் இவர் திருடினாரா அது கூட ஒன்றுமே தெரியல செய்தி. பாருங்க, சாதாரண ஒரு சாதாரண அஞ்சு ரூபாய் எப்பேற்பட்ட நிகழ்வை உருவாக்கியிருக்கு. ஏன் மனிதர்களுக்கு அந்நியமாகவே கருதுறோம், நம்ம எல்லாரையும் அந்நியமாகவே கருதுறோம். நம்ம வேறுபாடு, மனம் முழுக்க வெறுப்பு. இங்கே இருக்கிற ஆட்சியாளர் சொல்கிறாங்க, வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது, வெறுப்பாகவே இருக்கக்கூடாது. நீங்களே வெறுப்பாக தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. வந்ததிலிருந்து அந்த ம மத்திய அரசாங்கத்து மேலே வெறுப்பு, அந்த அந்த தலைமை மேலே வெறுப்பு. திருப்பி திருப்பி பண்ணால் அடுத்த கட்ட தலைமுறை என்ன பண்ண போகுது, இதை விட மோசமாக போக போகுது. அதைத்தான் நான் எச்சரிக்கிறேன். வாழ்க்கை திறவுகோல்ல. அதனால தான் மெய் உணர்தலை சொல்லுவார் கடைசி குறளில், முந்நூற்றி எண்பதாவது குறளில் சொல்லுவார், காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெட கெடும் நோய் அப்படின்னுவார். அதாவது காமம், வெகுளின்னா கோபம், மயக்கம். இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த இந்த உலக பொருள்கள் மேலே இருக்கிற மயக்கம்னா என்ன? வெறும் மயக்கம்னா வெறும் மயக்கம் மட்டும் இல்லை, நாம் இந்த புரிந்து கொள்ளாத தன்மை, அறியாமை. இந்த அறியாமை இருக்கிற வரைக்கும் நாம் வாழ்க்கையில் உருப்படவே மாட்டோம். பாருங்க, இந்த வகையில் தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன் திரு mgr. பாருங்க, இந்த வாழ்க்கை திறவுகோல்ல உங்களுக்கு தெரியும், திரு ஏஎல் நாராயணன்னு ஒரு அற்புதமான வசனகர்த்தா. அவர் முன்னால் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் இருந்தார். அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் mgr உக்காக எழுதின படங்கள் அந்த படம். அதுக்கப்புறம் மாட்டுக்கார வேலன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னமிட்ட கைன்னு ஒரு மூன்று படங்களுக்கு தான் எழுதியிருக்கிறார். ஆனால் மாடர்ன் தியேட்டர்ஸ் இருக்கும்போது mgr பழக்கம். அவர் mgr பற்றி ஒரு கட்டுரை குறிக்கிறார். இந்த வாழ்க்கை திறவுகோல் ரொம்ப முக்கியமான பகுதி இது. நான் இவ்வளோ சொன்னேன் பாருங்க, இந்த இவ்வளவுக்கும் அந்த ரிலவெண்ட்டான ஒரு விஷயம் இதுதான். பாருங்க, அவர் சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமான ஒரு ரைட்டர் அவர். அவர் சொல்லுவார், உடம்பில் அடித்தா அது காயம், உள்ளத்தில் அடித்தா அது ஞானம் அப்படின்னுவார். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. உள்ளத்தில் அடித்தார் mgr உள்ளத்தால் அடி வாங்கினவர், அதனால தான் அந்த ஞானம் அப்படி அப்படின்னுவார். அவர் உடலால் வாங்கின அடி இல்லை, உள்ளத்தால் வாங்கின அடின்னு சொல்லுவார். அவர் சொல்லுவார், இந்த மூன்று படங்கள் நடக்கிற போதெல்லாம் நான் mgr நானும் நிறைய பேசிக்குவோம். அது மட்டும் இல்லை, பொழுதுபோக்கான நேரங்களில் கூட அவர் நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் சமூகத்தை பற்றி தான் பேசுவார். அந்த மாதிரி சமயங்கள் அவருடைய பட்ட கஷ்டங்களெல்லாம் துன்பங்களெல்லாம் சொல்லுவார். கும்பகோணத்தில் தானும் தன்னுடைய அண்ணா சக்க எம்ஜி சக்கரபாணியும் அதே போலவே அம்மாவும் சேர்ந்து இருக்கிற போது காலத்திலேயே பக்கத்து வீட்டில் ஒரு தமிழ் குடும்பம் இருந்ததுதான். ஒரு லாரி டிரைவர் ஆகுது. அவங்க தான் தினமும் அரிசி கொடுப்பாங்களாம், செலவுக்கு பணம் கொடுப்பாங்களாம். அவங்க கொடுத்த அந்த உதவியில தான் நான் எங்கள் அம்மா எங்களுக்கெல்லாம் ஒரு ஓரளவுக்காவது பசி இல்லாமல் ஆக்குனாங்கன்னு சொல்லுவாராம் mgr. எவ்வளோ பாருங்க, அந்த தமிழ் குடும்பம்னு வரான் பர்டிகுலராக. அந்த தமிழ் குடும்பம் தான் எங்களுக்கு வந்து சோறு போட்டுச்சு, எங்களுக்கு ஒரு லாரி டிரைவர் அந்த அவர் தான் எங்களுக்கு செலவு கொடுத்தாருன்னு சொல்லி அதை சொல்லி சொல்லி காட்டுவாராம் திரு mgr அவர்கள். அப்படி சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நாங்கள் படித்தோம், படிக்கிற காலத்தில் பசி வந்ததுன்னா பாடத்து மேலே உங்களுக்கு வந்து கவனம் போகுமா, நான் படிப்பை நிறுத்திட்டேன். அப்புறமா யோசித்து பார்க்குறேன், நாம் வந்து இந்த பசி இருக்கிற வரைக்கும் இந்த ஏழை பிள்ளைகளெல்லாம் ஏன் வந்து படிக்கலை, அவங்க படிக்காத ஒரே காரணம் அந்த வறுமையும் பசியும் தான். இங்கே கொடுமை என்னன்னா வரவு வருவாய் இல்லாத கொடுமை, வறுமை கொடுமை, இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுது, பசங்களை படிக்க விடாமல் பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும் நான் யோசித்து பார்க்குறேன். அப்போது இந்த குழந்தைகளெல்லாம் நல்லா சோறு போட்டேன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷமாக போய் படிப்பாங்க. இதுக்காகவே அரசாங்கம் திட்டம் போடணும்னு சொல்லி தான் நடிக்கிற காலத்திலேயே மக்களை பற்றியும் சமூகத்தை பற்றியும் அக்கறையாக பேசுவாராம் mgr. அது சொல்கிறாரு ஏ நாராயண ஐயா. அப்போவே அவர் இந்த அரசாங்கம் பெரிய திட்டம் வகுக்கணும், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சோறு போடணும் அப்போ சொன்னதைத்தான் தான் ஆட்சிக்கு வந்த பிறகு பசங்களுக்கு வந்து சோறு போட்டார். அது மட்டும் இல்லை, அவருடைய படங்கள் எல்லாருமே சிறுவர்களுக்கு அவங்களுக்கு அதனால தான் நல்ல நல்ல பிள்ளைகளை சொல்கிறேன். நான் தம்பிக்கு ஒரு பாட்டு சொல்லியிருக்கேன், அவன் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, சின்ன பையலே, சின்ன பசங்களுக்கு. நாங்கள்லாம் சிறுவர்களாக இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு வேதமாக எங்களுக்கு ஒழிச்சு உள்வாங்கினது. அதனால தான் எங்களுக்கு இந்த பண்பு வந்திருக்கும், இல்லைன்னா இந்த பண்பு வந்திருக்காது. அதே போல் இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் சொல்கிறாங்களே, சிஎம் வரப்போகிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்களா, ஒரு பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் அவங்க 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 படத்தில் சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க அந்த பண்பு இல்லாதவங்க. திரு ஏழு நான் சொல்கிறார், அன்னைக்கு ஏற்பட்ட அந்த உணர்ச்சியும் அந்த நல்லெண்ணமும் தான் தான் பதவிக்கு வந்த உடனே முதல்ல சத்துணவு எல்லாருக்கும் கொடுக்கணும், குழந்தைகளெல்லாம் படிக்கணும், அவங்க பசி இல்லாமல் இருக்கணும்னு mgr பாடுபட்டார். பாருங்க, அது சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை ஒட்டிய ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அவருக்கு உங்களுக்கு தெரியும், சீர்காழியில் வந்து ஒரு கால் வந்து உடஞ்சி போய் நாடகத்தில் உடஞ்சி போய் படுத்துட்டாரு, அதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. இனிமேல் ஒரு நடிகனுக்கு காலே போன பிறகு அவன் எப்படி நடிக்க முடியும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதிலிருந்து மீண்டுட்டார். மீண்ட பிறகு முதல் படம் சபாஷ் மாப்பிள்ளைன்னு ஒரு படம். அந்த படம் நடிக்கிற போது எனக்கு ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறார் ஏ நாராயணன் சார், ரொம்ப நன்றியோடு சொன்னார். அதாவது அந்த படம் நடக்கிற போது ஒரு படப்பிடிப்பு நடக்கிற ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இவரை மாதிரி கால் அடிபட்டார் பாருங்க. அடிபட்டவர் மாதிரி ஒருத்தர் கூடவே நடந்து வராராம். யார்? படப்பிடிப்பு சார்ந்தவர்.
ஒரு டெக்னீஷியன். பார்த்தா என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி கால் உங்களுக்கு உடஞ்ச மாதிரி தான் அவருக்கு உடஞ்சிருக்குதான். அந்த டெக்னீஷியன் உடஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்காரு, சாதாரண ஒரு டெக்னீஷியன் அவர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, mgr கூப்பிட்டு அழகில் கூப்பிட்டு பாருங்க, புத்தூர் நடராஜன் சொல்லி எனக்கு பார்த்த வைத்தியர், பெரிய வைத்தியர், நான் அவருடைய முகவரி தரேன், நீங்கள் போய் அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து வைத்தியம் பார்த்துக்குங்க. வைத்தியம் பார்த்துக்கிறது மட்டும் இல்லை, அந்த மொத்தத்தை செலவை நான் ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம், வேலைக்கு வராத இந்த காலத்தில் குடும்பத்துக்கு என்ன பண்ணுவீங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி உடனே ஐநூறுரூபா எடுத்து கொடுக்குறாராம். குடும்ப செலவுக்கு அந்த காலத்திலேயே ஐநூறுரூபா எடுத்து கொடுத்து குடும்ப செலவுக்கு கொடுத்துருங்க. நட புத்தூர் நடராஜன் நான் சொன்ன பாருங்க, எலும்பு சிகிச்சை, புத்தூர் நடராஜன் இல்லை, புத்தூர் நடராஜன் ஒரு நடிகர், அவர் எலும்பு சிகிச்சை, அவர் அவர் பேர் நடராஜன். அந்த மருத்துவர் வந்து நீங்கள் போய் பாருங்கள், நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், நான்லாம் ஏற்றுக்கிறேன், நீங்கள் முதல்ல போகணும்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டோன்னே சொல்கிறாராம். ஏன் நாராயணன் நாராயண சார் சொல்கிறாராம், நாராயணன் எனக்கு கால் உடஞ்சது, எனக்கு வசதி இருக்குது, நான் சரி பண்ணிக்கிட்டேன். இவங்க பாருங்க, கால் உடஞ்ச பிறகு கூட அதை கட்டு போட்டுக்கிட்டு தன் குடும்பத்தை காப்பாற்றணுன்றது காப்பாற்றணுன்றதுக்காகவே இங்கே வந்து வேலை செய்கிறாங்களே, இதை இதை பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அன்னைக்கு அவர் ஃபீல் பண்ணதை தான் பதவிக்கு வந்த பிறகு ஊனமுற்றோர் நல வாழ்வு அப்படி சொல்லி ஊனமுற்றோருக்காகவே ஒரு நல வாழ்வு மையம் அமைச்சாராம் mgr. அதை போல படப்பிடிப்பில் இந்த விதவைகள் தாய்மார்களெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் கவனிப்பாராம். விதவைகள் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தாராம் mgr. அதை போலவே முதியோருடைய பென்ஷன், இந்த அந்த அந்த படப்பிடிப்பு என்ன நடக்கும் போதெல்லாம் மக்களை கவனிப்பாராம் mgr. சமூகத்தை கவனிக்கிறார் பாருங்க, எப்படி பாருங்க. அதனால தான் சொல்றார் ஏஎல் நாராயணன். அவர் வந்து திரு mgr உடைய தலைக்கு மேலே இருந்த கூரை எது தெரியுமா? தமிழ்நாடுங்கிறார். mgr உடைய தலைக்கு மேலே இருந்த கூரையே தமிழ்நாடு. அவர் குடும்பம் எது தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்றார் ஏஎல் நாராயணன். நன்றியோடு சொல்றார். ஏன்னா அவர் சொல்றாரு, ரத்தத்தின் ரத்தமேன்னு mgr சொல்லும்போது அது வெறும் ரத்தத்தின் ரத்தமே வார்த்தை இல்லைங்க, சொந்தம் பந்தம் உறவு எல்லாம் சேர்ந்த சங்கமம்ங்க அது அப்படின்றார். ஏன் இதை நான் கொண்டு வரேன் அப்படின்னா, நம்ம சொல்றோம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணமும் இந்த மாதிரி ஒரு ஒருமையான சிந்தனையும் சமூகத்தின் மேல பற்றும் இருந்தால்தான் நமக்கு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும். யாரும் யாருங்க இருக்கான் தலைவர்? நான் சொல்றேன், இன்னைக்கு விட்டு செய்யறதை விட்டுருங்க, நடக்கிற இந்த அதர்மத்துக்கெல்லாம் நீங்க ஒரு வருத்தப்படுறீங்களா? கொஞ்சமாவது காயப்படுறீங்களா? இதோ நான் பேசுறேன், எவ்வளவு உணர்ச்சி பீரிடுதுங்க, என்னால் அது சொல்றது கூட எனக்கு வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. ஆனா உங்களுக்கு ஏன் ஏன் நாணமே இல்லையே? ஏன் நாணம் இல்லை? ஒன்று, கெட்டவங்களை பார்த்தா திருந்தணும், நல்லவங்களை பார்த்தாலும் வாழணும். நீங்கள் எங்கே வாழ மாட்டீங்களே? அற்புதமானவர்களே, தவறாக எடுத்துக்காதீங்க. இந்த வாழ்க்கை திறவுகோளில் நான் எதுக்கு நான் இதை வந்து எல்லாத்தையும் நான் உங்களுக்கு உங்களுக்கு முன்னால் முன்னிலை வைக்கிறேன்னா, உங்கள் முன்னால் வைக்கிறேன்னா, நாம் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாவது உணரணும். வெளிமுகமாகவே வாழாதீங்க, உள்முகமாக கொஞ்சம் யோசிங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, திருடர்கள் வெளியே கிடையாது, நம்ம திருடர்கள் எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க. அந்த திருடர்கள் எல்லாம் யாரு?
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனதில் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். இந்த ஆறு கட்டளைன்னா முன்னும் ரெண்டு கட்டளை இருக்குது, விள விளக்கமாக சொல்லலாம். இந்த அன்பு நன்றி கருணையை உள்ள உள்ள கொண்டு வந்து இவங்கெல்லாம் வெளியேற்றுங்க, ஆசை கோபம் களவெல்லாம் வெளியேற்றுங்கன்னு சொல்லி இந்த அற்புதமான வாழ்க்கை திறவு போல இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையை கட்டவங்க எல்லோரையும் வணங்குவது நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.